அந்த மந்திரங்கள் ஸ்லோகங்களினுடைய பொருள் தெரியவில்லை என்று சொன்னாலும் அவற்றை ஸ்ரத்தையோடு உச்சரித்து கொண்டு வந்தாலே போதுமானது. அதுக்காக வேணும்னே அதனுடைய பொருளை கற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. முதல்ல ஸ்டார்டிங்ல வந்து நமக்கு அந்த பொருள் தெரியலனா கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகங்களையும் அந்த மந்திரங்களையும் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதனுடைய பொருளை புரிந்து கொண்டு உச்சரிக்கும் பொழுது இன்னும் தெளிவாக உச்சரிக்க முடியும் அல்லவா? இன்னமும் அந்த பலனை நாம் வெகு விரைவாகவே அடைய முடியும் அல்லவா? எவரிடத்திலே ஸ்ரத்தையுடன் கூடிய பக்தி என்பது இருக்கிறதோ ஆட்டோமேட்டிக்காவே தன்னை தானாகவே அவர்கள் அந்த ஸ்லோகங்களுக்கான பொருளை உணர்ந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை, இதுதான் நிஜமும் கூட. அதே நேரத்தில் ஏதோ ஒரு மந்திர உபதேசம் பெறுகிறோம்னு சொன்னா, ஒரு மந்திர உபதேசம் பெற்று அந்த மந்திரமானது நமக்கு சித்தியாக வேண்டும் என்று சொன்னால், எவரிடத்திலே அந்த மந்திரோபதேசத்தை பெற்றோமோ அவரிடத்திலேயே அந்த மந்திரத்திற்கான பொருளையும் அறிந்து கொண்டு தொடர்ந்து ஜபித்து வர வேண்டியது. அப்படி பொருளை அறிந்து கொண்டு அந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது அந்த மந்திரமானது அவர்களுக்குள்ளாகவே சித்தியாகிவிடும் என்பதும் நாம் மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட.